வணக்கம். ஃப்ரெடரிக் அப்படின்னு ஒரு ராஜா, அவரோட அரசவையில் மோசஸ் அப்படின்னு ஒரு அமைச்சர். அவர் ரொம்ப அறிவுல சிறந்தவர். ஒரு நாளைக்கு அந்த மோசஸ் என்ன பண்ணினார்னா, அந்த ஊரில் தெருவில் நடந்து போயிட்டு இருந்தார். அதே தெருவில் அரசர் அவரோட பரிவாரங்களோட வராரு. அவரை பார்த்ததும் அந்த மோசஸ் வணங்குறாரு, அரசரை வணங்குறாரு. உடனே அரசர் கேட்குறாரு, மோசஸ் நீ எங்கே போற அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவர் என்ன சொன்னார், எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னார். ஒரு ராஜா கேட்கும்போது எப்படியா பதில் சொல்றது? அந்த ராஜாவுக்கு கோவம் வந்தது. மோசஸ் விளையாடாத, நான் ராஜா கேட்குறேன், நீ எங்கே போற அப்படின்னதும் மறுபடியும் அவர் சொல்றாரு, நீங்கள் ராஜான்னு எனக்கு தெரியும், கேள்வி கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் எங்கே போகிறேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னாரு. ராஜாவுக்கு செம்ம கோவம் வந்துச்சு. உடனே காவலாளியை கூப்பிட்டாரு, பிடிச்சிருந்தாலும் ஜெயிலில் போடு அப்படின்ட்டார். மோசஸை ஜெயிலில் போட்டாச்சு. ஆனாலும் அன்னைக்கு ஃபுல்லாக ராஜா யோசிக்கிறார், ஏன் இவர் தெரியாதுன்னு சொன்னார், ஒருவேளை ஏதாவது காரணம் இருக்குமோ, அவர் வெளிப்படையாக சொல்லாமல் நமக்கு வேற ஏதாவது கருத்து சொல்ல வராரோ அப்படின்னு அவருக்கு உள்ளுக்குள்ள, ஏன்னா அமைச்சர் வேற இல்லை, அதனால யோசிச்சுட்டு சரி இன்னைக்கு போய் அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம், ஏதாவது சொல்றாரா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ஜெயிலுக்கு போறார். போய் அந்த மோசஸை பார்க்குறாரு. பார்த்துட்டு இப்போ மறுபடியும் கேட்குறாரு, மோசஸ் நேற்றுக்கு நான் கேட்டேன் நீ தெரியாதுன்னு, அதே கேள்வியை இப்போ கேட்குறேன் பதில் சொல்லு அப்படி. உடனே அதுக்கு மோசஸ் சொன்னார், இப்பயும் நான் சொல்கிறேன், அதே பதில தான் சொல்கிறேன். நான் வீட்டிலேருந்து கிளம்புனேன், சும்மா கால் போன போக்கில் போகலாம் நடக்கலான்னு நினச்சேன், ஆனால் நான் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கேன். அப்புறம் நான் எப்படி நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் எங்கே போகிறேன்னு பதில் சொல்ல முடியும் அப்படின்னாரு. இப்போ ராஜாக்கு புரிஞ்சிருச்சு, சரி மோசஸ் என்ன சொல்ல வராரு, அடுத்த நொடி நமக்கு நிச்சயம் இல்லை, நம்ம என்ன பண்ணுவோம், எங்கே இருப்போம், எப்படி இருப்போம், எதுவுமே நிரந்தரம் இல்லை. அந்த நிரந்தரம் இல்லாத உலகத்தில் நம்ம இருக்கோம், ஆனாலும் நம்ம பல எதிர்பார்ப்புகள் கனவுகளோட இருக்கோம் அப்படின்றத மோசஸ் டைரக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக தெரியாதுன்னு சொல்லி ராஜாக்கு புரிய வச்சார். ராஜா புரிஞ்சுக்கிட்டு உடனே அந்த மோசஸை விடுதலை பண்ணிட்டார். நம்மளும் நிறைய கனவுகளோட இருக்கோம், ஆனாலும் அடுத்த நொடி நிரந்தரம் இல்லை, அதையும் நம்ம மனசுல வச்சுக்கிட்டு எதிர்பார்ப்போட இருந்தோம்னா பிரச்சனை இல்லை. ஆனா அந்த அடுத்த நொடியை பத்தி நம்ம கற்பனை பண்ணிட்டு அது இருப்போமா இல்லையா அப்படின்ற ஒரு இடை தெரியாம இருக்கிறதுக்கு பதிலாக எல்லாமே ஆசைப்படலாம், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு அவேர்னஸ், அடுத்த நொடி நிரந்தரம் இல்லை அப்படின்றதையும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம். மகிழ்ச்சி.